ஹாய் ஹலோ எவ்ரிஒன், இன்னைக்கு நம்ம திருக்குறள்ல மூன்றாவது அதிகாரமான ஊக்கமுடைமை அப்படிங்கறது தான் பார்க்க போறோம். முதல் குறள், உடையர் எனப்படுவது ஊக்கம் அஃதில்லார் உடையது உடையரோ மற்று. யார் ஒருத்தங்க கிட்ட ஊக்கம் அப்படிங்கிற ஒண்ணு இருக்கோ அவங்களதான் உடையவர் அப்படின்னு சொல்றாங்க. வேறு என்ன அவர்கிட்ட இருந்தாலும் சரி, அதாவது செல்வம் உடையவராக இருந்தாலும் சரி, அறிவு உடையவராக இருந்தாலும் சரி, ஆஹ் நிறைய மதிப்பும் மரியாதையும் உடையவராக இருந்தாலும் சரி, இப்படி எந்த உடையவராக இருந்தாலும் ஊக்கம் அப்படிங்கிற ஒண்ணு அவர்கிட்ட இல்லை அப்படின்னா அவர் வந்து உடையவர் அப்படிங்கிற அப்படிங்கிற கேட்டகிரிக்குள்ள வரமாட்டாரு, உடையவர் ஆக மாட்டார். ஊக்கம் உடையவங்களை தான் உடையவர் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்றாரு. உடையர் எனப்படுவது ஊக்கம். இதுல உடையர் அப்படிங்கிறது என்னது? உடையவர். யாரை உடையவர் அப்படின்னு சொல்லுவோம்? ஊக்கம் உடையவரை தான் உடையவர் அப்படின்னு சொல்லுவோம். உடையர் எனப்படுவது ஊக்கம் அஃதில்லார். அஃதில்லார்னா அந்த ஊக்கம் இல்லாதவர். உடையது உடையரோ மற்று. உடையது அப்படின்னா என்னது? வேறு என்ன உடையவராக இருந்தாலும் உடையரோ மற்று உடையவர் ஆக மாட்டார் அப்படிங்கிறது முதல் குறள்ல குறிப்பிடுறாங்க. உடையர் எனப்படுவது ஊக்கம் அஃதில்லார் உடையது உடையரோ மற்று. இரண்டாவது குறள், உள்ளம் உடைமை உடைமை பொருள் உடைமை நில்லாது நீங்கிவிடும். ஒருத்தங்க கிட்ட ஊக்கம் அப்படிங்கிற ஒரு உடைமை இருந்துச்சு அப்படின்னா அது என்னைக்குமே அவங்க கிட்ட நிலையானதா இருக்கும். வேற பொருளுடைமை அப்படின்னா வேற மற்ற செல்வங்கள் எல்லாமே என்ன பண்ணிருமா, அவங்ககிட்ட கூட இருக்காம எந்த என்னைக்குனாலும் அது அவங்கள விட்டு நீங்கிரும் அப்படின்னு சொல்றாரு. ஆனா ஊக்கமுடைமை, மனசுல ஊக்கம் தன்னம்பிக்கை அப்படிங்கிற ஒண்ணு இருந்துச்சு அப்படின்னா வேற யாராலையும் நம்மளை என்ன பண்ண முடியாது, அசைச்சுக்கவே முடியாது. அதனால ஊக்கம் அப்படிங்கிறது தான் அவங்க கிட்ட இருக்கக்கூடிய நிலையான செல்வம், யாராலையும் அதை அழிக்க முடியாது. உள்ளம் உடைமை உடைமை, உள்ளத்துல ஊக்கமா இருக்கிறது தான் எனது உடைமை. பொருள் உடைமை நில்லாது நீங்கிவிடும். பொருள் உடைமை அப்படின்னா என்னது? பொருள் போன்ற மற்ற செல்வங்கள் எல்லாம் என்னது? நில்லாது நீங்கிவிடும். நிலைத்திருக்காமல், நில்லாது அப்படின்னா நிலைத்திருக்காமல் நம்மை விட்டு நீங்கிவிடும். உள்ளம் உடைமை உடைமை பொருள் உடைமை நில்லாது நீங்கிவிடும். மூன்றாவது குறள், ஆக்கம் இழந்தேம் என்று அல்லாவார் ஊக்கம் ஒருவன் தம் கைத்துடையார். அதாவது ஊக்கத்தை வந்து எப்பவுமே நம்ம கிட்ட இருந்து நம்ம கையிலேயே வச்சுட்டு இருக்கவங்க, கைக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருந்தவங்க அப்படின்னா என்னது? எப்பவுமே அது அவங்க கிட்ட எந்த சுச்சுவேஷன்லயும் அவங்க ஊக்கம் அப்படிங்கிறத கைவிடவே மாட்டாங்க.
அப்படிப்பட்டவங்க கிட்ட இருக்கிற செல்வமானது இலக்க ஸ்டேஜுக்கு போனாலும் ஐயையோ இழந்துட்டோமே அப்படின்னு சொல்லி அவங்க மனசு கஷ்டப்பட்டு கலங்கி நிக்க மாட்டாங்க. ஏன்னா நம்பிக்கை இருக்கும் அவங்களுக்கு, கண்டிப்பா இதுல இருந்து நம்ம மீண்டு மறுபடியும் இதை எல்லாமே நம்ம அடைந்தே தீருவோம் அப்படிங்கிற ஒரு தைரியமும் நம்பிக்கையும் அவங்க கிட்ட இருக்கிற காரணத்தினால நம்ம செல்வமே இழந்து போனாலும் அதை நினைச்சு அவங்க வருந்தி மனம் கலங்கி வருத்தப்படவே மாட்டாங்க அப்படின்னு தான் சொல்றாரு. ஆக்கம் இழந்தேம் என்று, ஆக்கம்னா என்னது? செல்வம். செல்வம் இழந்தேம் என்று அல்லாவார் என்னது? செல்வத்தை ஆஹ் இழந்து விட்டோம் அப்படின்னு மனம் கலங்க மாட்டார். ஊக்கம் யாரு? ஊக்கம் ஒருவன் தம் கைத்துடையார். ஊக்கத்தை தன்னோட கைவசமா எப்பவுமே வச்சிருக்கவங்க செல்வம். ஆக்கம்னா என்னது? செல்வத்தை இழந்தேம் என்று அல்லாவார். செல்வத்தை இழந்தேம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ண மாட்டாங்களா? மனசு கலங்கி போய் இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. ஆக்கம் இழந்தேம் என்று அல்லாவார் ஊக்கம் ஒருவன் தம் கைத்துடையார். நான்காவது குறள், ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவில்லா ஊக்கமுடையானுளை. யார் ஒருத்தங்க கிட்ட ஊக்கம், அதாவது மனசுல ரொம்ப ஸ்ட்ராங்கா திடமான ஊக்கம் யார்கிட்ட இருக்கோ அப்படிப்பட்டவங்க கிட்ட செல்வம் அப்படிங்கிறது தானாகவே வழி கேட்டு சென்று அவங்க கிட்ட போய் சேரும் அப்படின்னு சொல்றாரு. இப்ப எப்பவுமே நம்ம நம்பிக்கை, கான்பிடன்ஸ் அப்படிங்கிறத என்னைக்குமே நம்ம விட்டுறவே கூடாது. நம்பிக்கையோட பயணிச்சீங்கன்னா மட்டும்தான் நம்மளால எதுலையுமே வெற்றி கொள்ள முடியும். இப்ப நம்மளே டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னா கண்டிப்பா உங்க உங்க ஆள் ஆள் மனசுல உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கணும். கண்டிப்பா என்னால இந்த எக்ஸாம்ல பாஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்பிக்கை மட்டும்தான் உங்களை ஆஹ் வெற்றி அப்படிங்கிற ஒரு இலக்கை கொண்டு போய் அடையிறதுக்கு உதவிகரமா இருக்கும். அப்ப இந்த குறள் என்ன சொல்றாங்க? ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவில்லா ஊக்கமுடையான் உலை. இப்ப நம்ம இந்த இதே தைரியத்தோட படிச்சு வேலை வாங்கினதுக்கு அப்புறம் கட்டாயமா மாசம் மாசம் நமக்கு சம்பளம் அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்கா நமக்கு வந்துகிட்டே இருக்கும். சோ அதே மாதிரிதான் ஒவ்வொருத்தரும் ஆஹ் ஊக்கத்தோட உழைச்சாங்க அப்படின்னா செல்வம் அப்படிங்கிறது தானாவே அவங்க கிட்ட வரும். இவங்க அதை போய் தேடி அலைய வேண்டியதில்லை. கண்டிப்பா உழைப்புக்கேற்ற ஊதியம் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் இருக்கதான் செய்யும். அததான் இங்க வள்ளுவர் என்ன சொல்றாரு, நம்ம ஊக்கத்தோட எந்த ஒரு விஷயத்தையும் செய்யும் செஞ்சோம் அப்படின்னா செல்வம் அப்படிங்கிறது தானாவே நம்ம கிட்ட வந்து சேரும், நம்ம அதை போய் தேடி அலைய வேண்டியது இல்லை அப்படிங்கிறது நாலாவது குறள்ல அவர் சொல்றாரு. ஆக்கம் அதர்வினாய் செல்லும். ஆக்கம்னா என்னது? செல்வம். செல்வம் வந்து அதுவாவே வழி கேட்டு கொண்டு போய் செல்லுமா? யார்கிட்ட? அசைவிலா ஊக்கமுடையானுலை. அசைக்க முடியாத ஊக்கத்தை ஒரு யார் ஒருத்தங்க கிட்ட இருக்குதோ அவங்க கிட்ட செல்வமானது வழி கேட்டி கொண்டு செல்லும். ஐந்தாவது குறள், வெள்ளத்தனைய மலர் நீத்தம் மாந்தர்த்தம் உள்ளத்தனையது உயர்வு.
இப்போ குளத்துலலாம் மலர் இருக்கும், தாமரை அந்த மாதிரி நிறைய பூக்கள்லாம் இருக்கும். அந்த எல்லா பூக்களுக்குமே கீழே தண்டு அப்படிங்கிறது இருக்கும். அந்த தண்டோட நீளம் எப்படி இருக்குமா, அந்த நீரோட ஆழம் எப்படி இருக்கோ அதுக்கேத்த மாதிரி தான் இருக்கும். இப்ப அதே மாதிரிதான் நம்மளோட உயர்வு அப்படிங்கிறது எப்படி இருக்குமா, நம்ம ஊக்கத்தோட அளவை பொறுத்து தான் இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒவ்வொருத்தரோட எய்ம் அப்படிங்கிறது ஒவ்வொரு மாதிரி இருக்கும். சில பேருக்கு குரூப் ஃபோர் பாஸ் ஆகணும்னு எய்ம் வச்சிருப்பாங்க. சில பேர் குரூப் டூ பாஸ் ஆகணும்னு டார்கெட் வச்சிருப்பாங்க. சில பேர் குரூப் ஒன் பாஸ் ஆகணும் அப்படின்னு டார்கெட் வச்சிருப்பாங்க. இந்த குரூப் ஃபோர் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணி நான் கண்டிப்பா இதுல பாஸ் ஆவேன் அப்படிங்கிற நம்பிக்கை அவங்களுக்கு இருக்கும். ஆனா அதே சமயத்துல ஐயோ குரூப் ஒன்னெல்லாம் நம்மளால எழுத முடியாது, அதுல போஸ்டிங் கம்மியா தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட்டும் அவங்களுக்கு இருக்கும். சோ அப்படி என்னால இவ்வளவுதான் முடியும் அப்படின்னு நினைச்சாங்க அப்படின்னா அந்த அளவுக்கு தான் அவங்களோட உயர்வு அப்படிங்கிறது இருக்கும். இல்ல என்னால எவ்வளவு பெரிய உயரத்தினாலும் அடைய முடியும் அப்படின்னு அவங்க நினைச்சாங்கன்னா மட்டும்தான் அவங்களால பெரிய பெரிய போஸ்டிங் எல்லாம் வாங்கி ஐஏஎஸ் ஐபிஎஸ் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஆக முடியும். சோ நம்மளோட உயர்வு அப்படிங்கிறது எப்படி இருக்கும், நம்மளோட ஊக்கத்தோட அளவை பொறுத்து தான் இருக்கும். இப்போ அவங்க நான் குரூப் ஃபோர் எக்ஸாம்ல கட்டாயமா கிளியர் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்றது அதுவும் ஒரு வகையான ஊக்கம் தான். அவங்க கிட்ட ஊக்கம் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா அதோட அளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆஹ் கொஞ்சம் கம்மியா இருக்கு. சோ அவங்க எந்த அளவுக்கு ஊக்கமா இருக்கிறாங்களோ அந்த அளவுக்கு தான் அவங்களோட உயர்வு அப்படிங்கிறது இருக்கும். கட்டாயமா ஆஹ் ஊக்கம் இருக்கிறவங்களுக்கு உயர்வு இருக்கும். ஆனா அதோட அளவு அப்படிங்கிறது அவங்களோட எண்ணத்தை பொறுத்தது அப்படின்னு சொல்றாரு. வெள்ளன் தனைய மலர் நீட்டம். மலர் நீட்டம் அப்படிங்கிறது என்னது? மலர் தண்டோட நீளம் அப்படிங்கிறது எதை பொறுத்து இருக்குமா? வெள்ளத்தனைய அந்த நீர்நிலையினோட அளவை பொறுத்து இருக்கும். அதே மாதிரி மாந்தர்த்தம், மாந்தர்னா இங்க யாரு? மக்கள். மக்களோட உயர்வு அப்படிங்கிறது எப்படி இருக்குமா? உள்ளத்தனையது, அவங்க உள்ளத்தோட இருக்கக்கூடிய ஊக்கத்தின் அளவை பொறுத்து தான் அவங்களோட உயர்வு அப்படிங்கிறது இருக்கும். வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்த்தம் உள்ளத்தனையது உயர்வு. ஆறாவது குறள், உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. நம்ம எண்ணக்கூடிய எண்ணம் அப்படிங்கிறது எப்பவுமே உயர்வானதா தான் இருக்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம குரூப் ஃபோர் எக்ஸாம் எழுதுறோம் அப்படின்னா முழு நம்பிக்கையோட போய் அந்த எக்ஸாம்ல கட்டாயமா கிளியர் பண்ணிடுவோம் அப்படிங்கிற நம்பிக்கையோட போய் எழுதுறோம். ஆனா ஏதோ ஒரு காரணத்தினால அந்த டேல பதட்டத்தினால நம்ம எக்ஸாம் ஒழுங்கா பண்ணாம கிளியர் பண்ணல அப்படின்னா அப்ப நம்மளோட மைண்ட் செட் அப்படிங்கிறது எப்படி இருக்கக்கூடாது, நமக்கு குரூப் ஃபோருக்கும் நமக்கும் செட் ஆகாது, இது கண்டிப்பா நம்ம இந்த எக்ஸாமை கிளியர் பண்ண முடியாது அப்படிங்கிற எண்ணத்தை நம்ம கொண்டு வரக்கூடாது. நீங்க ஒரு ஊக்கத்தோட போய் ஒரு எக்ஸாம் எழுதி அந்த ஊக்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு கை கொடுக்காம போனாலும் சரி, ஆனா நீங்க என்னால முடியும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தை மட்டும் விட்டவே கூடாது அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு.
உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல் அப்படின்னா என்னது? நம்ம எண்ணக்கூடிய எண்ணம் எல்லாமே எப்படி இருக்கணும்? உயர்வானதா இருக்கணும். உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல். மற்றது தள்ளினும், மற்றது தள்ளினும் அப்படின்னா அந்த நம்ம எண்ணக்கூடிய அந்த உயர்வான எண்ணம் அப்படிங்கிறது தள்ளி, தள்ளி விட்டுனா என்னது? கைவிட்டாலும் தள்ளாம, எதை தள்ளக்கூடாது? நம்ம நம்மளோட எண்ணத்தை தள்ளி வைக்க கூடாது. நம்ம எண்ணுவதை என்ன பண்ணக்கூடாது? விடக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல், நம்ம எண்ணக்கூடிய எண்ணம் எல்லாமே உயர்வா இருக்கணும். மற்றது தள்ளினும், அந்த உயர்வு அப்படிங்கிறது நம்ம தள்ளி, அதாவது கைவிட்டாலும் தள்ளாமை, தள்ளாமை நீர்த்து அப்படின்னா நம்ம எண்ணக்கூடிய எண்ணத்தை வந்து எப்பவுமே கைவிடக்கூடாது. உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல், மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. ஏழாவது குறள், சிதைவிடத்து ஒல்கார் உரவோர் புதையம்பு பின்பட்டு பாடூன்றும் களிறு. என்ன சொல்றாங்கன்னா, களிறுனா இங்க யானை. யானையோட உடம்புல எல்லா பக்கமும் எல்லா சைட்ல இருந்தும் அம்பு அப்படிங்கிறத யானை மீது எய்றாங்க. அது யானையோட உடம்பு ஃபுல்லா அந்த அம்பு அப்படிங்கிறது தைத்தாலும் அதனால நிறைய வேதனை அப்படிங்கிறது அது அடைஞ்சிருக்கும். அந்த சிச்சுவேஷன்ல கூட யானை என்ன பண்ணுமா? கடைசி வரைக்கும் ஊக்கம் தளராம போராடும். எங்க? போர்க்களத்துல. அதே மாதிரி ஊக்கம் உள்ளவங்க ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணுவாங்களாம்? தன்னோட மனசுல எந்த ஒரு அம்பை கொண்டு ஒருத்தங்க பாய்ச்சி அவங்களோட மனசை கஷ்டப்படுத்தினாலும் ஊக்கம் உள்ளவங்க அதை ஒரு பொருட்டாவே மதிக்காம கடை மனம் தளராமல் போராடுவார்கள். கடைசி வரைக்கும் அவங்களோட லட்சியத்தை அடைவதற்காக போராடுவார்கள் அப்படின்னு இந்த குறள் அழகா சொல்லியிருக்காரு. சிதைவிடத்து ஒல்கார் உரவோர். சிதை விடத்து, இங்க சிதை அப்படின்னா என்னது? அழிவு. அழிவிடத்து ஒல்கார் உரவோர். ஒல்கார்னா யாரு? உறவோர்னா ஊக்கமுள்ளவர். ஒல்கார் அப்படின்னா தளர மாட்டார். சிதை விடத்து, சிதை விடத்து அப்படின்னா அழிவு ஏற்பட்ட போதும், சாரி, சிதை விடத்து அப்படின்னா என்னது? அழிவு. அழிவு, சிதைனா அழிவு தானே. அழிவு ஏற்பட்ட போதும் என்ன பண்ண மாட்டாங்களாம்? ஒல்கார். ஒல்கார்னா தளர மாட்டாங்க. யாரு? உறவோர். உறவோர்னா ஊக்கமுள்ளவர். சிதைவிடத்து ஒல்கார் உறவோர். சிதைனா அழிவு, ஒல்கார்னா தளர மாட்டார், உறவோர்னா ஊக்கமுள்ளவர். அழிவு வரும்போது தளர மாட்டாங்கள் ஊக்கமுடையவர்கள். எது மாதிரியா? புதை அம்பு. இது புதையம், இதை எப்படி படிக்கிறோம்னா புதை அம்பு. அம்பு அப்படிங்கிறது பிற் பிற்பட்டு அப்படின்னா பின்பட்டு. இந்த யானையோட களிறுனா என்னது? யானை. யானையோட புதை அம்பு அந்த யானை மீது பட்டாலும் பாடூன்றும், பாடூன்றும் அப்படின்னா என்னது? கடைசி வரைக்கும் தன்னோட பெருமையை நிலைநிறுத்தும் யானை.
இதை நம்ம ரிவர்ஸ்ல படிச்சா கரெக்டா இருக்கும். புதை அம்பு அப்படிங்கிறது யானை மீது பட்டாலும் அது தன்னோட பெருமையை நிலைநிறுத்தும். அது மாதிரிதான் என்னது சிதைவிடத்து ஒல்கார் உறவோர். அழிவு அப்படிங்கிறது ஏற்பட்டாலும் தளர மாட்டாங்கள் ஊக்கமுடையவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. சிதைவிடத்து ஒல்கார் உறவோர் புதையம்பு பின்பட்டு பாடொன்றும் களிறு. எட்டாவது குறள், உள்ளம் இல்லாதவர் எய்தார் உலகத்து வள்ளியம் என்னும் செருக்கு. யாரு ஒருத்தங்களுக்கு மத்தவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற மனசு இருக்கும் அப்படின்னா ஊக்கம் இருக்கவங்க கிட்டதான் இருக்கும். ஏன்னா அந்த பொருள் அவங்க கொடுத்தாலும் மறுபடியும் அவங்களுக்கு அந்த பொருளை ஈட்டிக்கலாம், சம்பாதிச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஊக்கம் மனதளவுல அவங்களுக்கு இருக்கும். ஆனா ஊக்கம் இல்லாதவங்க என்ன பண்ண மாட்டாங்களா, மத்தவங்களுக்கு உதவி செய்யறதுக்கு கூட அவங்களுக்கு மனசு இருக்காதுன்னு சொல்றாங்க. அப்படி அவங்க உதவி செய்யல அப்படின்னா மத்தவங்க எப்படி அவங்கள போற்றி புகழ்வாங்களா? இவர் வந்து மத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய வள்ளல் அப்படின்னு அவங்கள பார்த்து புகழ மாட்டாங்க. சோ இந்த ஊக்கம் இல்லாதவங்க மத்தவங்க கூடிய பாராட்டை பெற மாட்டார்கள். அதாவது என்ன பாராட்டா, இவர் வந்து மத்தவங்களுக்கு உதவக்கூடிய வள்ளல் அப்படின்னு மத்தவங்க இவரை பார்த்து பாராட்ட மாட்டாங்க. அப்படிப்பட்ட உயர்வை இவர் அடைய மாட்டார் அப்படின்னு இந்த குறள்ல வள்ளுவர் சொல் சொல்லியிருக்காரு. உள்ளம் இல்லாதவர் எய்தார். உள்ளம் இல்லாதவர்னா ஊக்கம் இல்லாதவர். உலகத்து வள்ளியம் என்னும் செருக்கு. வள்ளியம் என்னும் செருக்கு அப்படின்னா என்னது? மத்தவங்களுக்கு உதவக்கூடிய வள்ளல் யாம் அப்படிங்கிற ஒரு செருக்கு. செருக்குடா என்னது? பெருமை. அப்படி ஒரு பெருமையை இவங்க என்னைக்குமே அடைய மாட்டாங்க அப்படின்னு தான் சொல்றாரு. உள்ளம் இல்லாதவர் எய்தார் உலகத்து வள்ளியம் என்னும் செருக்கு. வள்ளியம் அப்படின்னா என்னது? வள்ளல் தன்மை உடையவர். வள்ளியம் என்னும் செருக்கு, பிறருக்கு உதவும் வள்ளல் யாம் அப்படிங்கிற ஒரு மன உயர்வை பெறமாட்டார். ஒன்பதாவது குறள், பரியது கூர்ங்கோட்டது ஆயினும் யானை வெறுவும் புலிதா குறின். பரியது, பரியதுனா என்னது? யானையோட பருத்த உடம்பை தான் பரியதுன்னு சொல்லியிருக்காங்க. கூர்ங்கோட்டது, கூர்மையானது அதோட கொம்பு. இப்படியெல்லாம் இருக்கு யானை. அப்ப யானை எப்படி இருக்கு? பருத்த உடம்போடையும் கூர்மையான கொம்புகளோடையும் இருக்கு. அப்படிப்பட்ட யானையே அஞ்சுமா? எப்போ? ஊக்கமுடைய புலி வந்து அதை தாக்க வரும்போது. புலியோட உருவம் அப்படிங்கிறது யானையை விடையும் சிறுசுதான். ஆனா அது மனதளவுல ஊக்கத்தோட அதை தாக்க வர்றதுனால அந்த புலியை பார்த்து யானை அஞ்சும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இதுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லலாம் அப்படின்னா, ஆஹ் அரசர் இருக்காருல்ல, பெரிய அரசர் வந்து தன்னோட வலிமை மிக்க சிற்றரசர் வந்து தாக்க வரும்போது என்ன பண்ணுவாராம்? பயந்து நடுங்குவாராம். அதனால மனதுல ஊக்கத்தோட ஒருத்தங்க ஒரு யார எதிர்த்து போரிட்டாலும் சரி, ஊக்கம் உள்ளவங்களை பார்த்து எதிர்த்தாப்புல உள்ளவங்க கட்டாயமா பயப்படுவாங்க. பரியது கூர்ங்கோட்டது ஆயினும் யானை வெறுவும் புலித்தா குறின். பத்தாவது குறள், புறம் ஒருவருக்கு உள்ள வெறுக்கை அஃதில்லார் மரமக்கள் ஆதலே வேறு.
உரம் ஒருவருக்கு உள்ள வெறுக்கை. உள்ள வெறுக்கைனா என்னது? நம்ம மனதுல இருக்கக்கூடிய ஊக்கத்தை தான் அவரு உள்ள வெறுக்கை அப்படின்னு சொல்றாரு. உரம் ஒருவருக்கு, நம்ம மனசுல ஊக்கத்தோட இருக்கிறவங்களுக்கான ஊக்க மிகுதியே ஒருவனுக்கு திண்ணிய அறிவு. ஊக்கம் இல்லாதவர் வடிவத்தால் மக்கள். ஊக்க மிகுதியே உரம் ஒருவருக்கு உள்ள வெறுக்கை. உரம் ஒருவர், உரம் ஒருவருக்கு, அதாவது உரம் ஒருவருக்கு அப்படின்னு எதை சொல்றாங்க அப்படின்னா அவருக்கு இருக்கக்கூடிய அறிவை தான் சொல்றாங்க. யாருக்கு திண்ணிய அறிவு இருக்கக்கூடியவங்க யாரா? மனதளவுல ஊக்கத்தோட இருக்கிறவங்க. உள்ள வெறுக்கை, உள்ள வெறுக்கைனா உள்ளத்துல ஊக்கத்தோட இருக்கிறவங்க தான் என்னது? உரம் ஒருவர். உரம் ஒருவர்னா அறிவோட இருக்கக்கூடியவங்க. அப்படி இல்லாதவங்க எப்படிப்பட்டவங்களா? வடிவத்தால மட்டும்தான் மக்கள், மத்தபடி அவங்க மரத்துக்கு தான் சமமானவங்க அப்படின்னு சொல்றாரு. உரம் ஒருவருக்கு உள்ள வெறுக்கை. உரம் ஒருவருக்கு உள்ள வெறுக்கை அப்படின்னா என்னது? மனதளவுல யாருக்கு ஊக்கம் அதிகமா இருக்கோ அவங்களுக்கு தான் அறிவு, நல்ல தென்னிய அறிவு இருக்கு அப்படின்னு அர்த்தம். அப்படி இல்லாதவங்க வர பாக்குறதுக்கு மக்கள் மாதிரி இருந்தாலும் அவங்க மரத்துக்கு தான் ஒப்பானவர்களாக கருதப்படுகிறார்கள். உரம் ஒருவருக்கு உள்ள வெறுக்கை அஃதில்லார் மரமக்கள் ஆதலே வேறு. அவ்வளவுதாங்க. இதோட ஊக்கமுடைமை அப்படிங்கிற அதிகாரம் முடிஞ்சிருச்சு. அடுத்த அடுத்த கிளாஸ்ல நம்ம ஒவ்வொரு அதிகாரமா பார்க்கலாம். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.